Hi friends, நம்மளோட TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் நம்ம டெய்லி இப்போ திருக்குறள் REVISION வந்து நியூ சிலபஸில் உள்ள 20 அதிகாரத்தில் 11 அதிகாரம் வந்து REVISION பார்த்து முடிச்சிருக்கோம். ப்ளஸ் அதோடைய previous years questions also revision பார்க்கும்பொழுதே சேர்த்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் இது வரைக்கும் பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then videos பார்க்கும்பொழுது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், எப்போதுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே பாருங்கள். அப்படின்னா தான் இடையில எதையும் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. தென் அடுத்தது நம்ம வீடியோஸ் பார்க்கும்பொழுது எப்போதுமே பார்த்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடாமல் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோஸ்க்கான PDF வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய டெலகிராம் சேனலில். ஸோ அதில் போயிட்டு இங்கே REVISION முடிச்சுட்டு அங்கே போயிட்டு அந்த PDF download பண்ணிக்கோங்க. என்னோடய Telegram channel link channel page and டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃபையும் அகெயின் ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காமல் இருக்க ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒவ்வொருத்தரும் லைக் பண்ண லைக் பண்ண நீங்கள் எனக்கு அது கொடுக்குற சப்போர்ட் என்னுடைய அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு அது எனக்கு ரொம்பவே போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ இன்றைக்கான அதிகாரம் என்ன அப்படின்னா கல்லாமை. திருக்குறளில் உள்ள கல்லாமை அப்படின்ற அதிகாரம். இதில் முதல் குறள், அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். அதாவது நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது, ஆடுவதற்கான கட்டம் போட்டுக்கொள்ளாமலே சொக்காட்டான் விளையாடுவதை போன்றதாகும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரங்கின்றி வட்டாடியற்றே, ஒரு அவையில் அறிவாற்றல் நிறைந்த ஒரு மனிதர்கள் இருக்கக்கூடிய அவையில் அறிவாற்றலே இல்லாமல் பேசுறது, ஒருத்தன் அவனுக்கு அறிவே இல்லை, அறிவே இல்லாத மாதிரி ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னா அப்படி பேசுகிறத எதுக்கு நிகராக வள்ளுவர் ஒப்பிட்டு கூறுகிறார் அப்படின்னா, நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல், ஆடுவதற்கான கட்டம் போட்டுக்கொள்ளாமலே சொக்காட்டான் விளையாடுவதை போன்றதாகும். கட்டம் போடாமல் சொக்காட்டான் விளையாடுவதை போன்றதாகும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, நிறைந்த அவையில் நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவதை வள்ளுவர் எதற்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார் அப்படின்னா, ஆடுவதற்கான கட்டம் போடாமலே சொக்காட்டான் விளையாடுவதற்கு நிகராக ஒப்பிடுகிறார். ஓகேவா? அடுத்தது கல்லாதான் சொற்காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண்கா முற்றட்டு. என்ன சொல்றாங்க? கல்லாதான்னா கல்லாதவன். ஸோ கல்லாதான் சொற்காமுறுதல், கல்லாதவன் ஒருத்தனுக்கு கல்வி அறிவே இல்லை, அவனுடைய சொல்லை நம்ம கேட்க விரும்புவது அப்படின்றது எதை மாதிரி அப்படின்னா, முளையிரண்டும் இல்லாதால் பெண்கா முற்றட்டு, மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாங்க. அடுத்தது கல்லாதவரும் நனி நல்லார் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கற்றவர்கள் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர் கூட நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள். என்ன சொல்றாங்க? கல்லாதவரும் நனி நல்லார். கல்லாதவர்னா கல்வி கற்காதவர், அவங்க கூட நல்லவங்களாம். எப்போ கல்வி கற்காதவங்க கூட நல்லவங்களான்னு அவங்கள நம்ம நினைப்போம் அப்படின்னா, கற்றார் முன் சொல்லாதிருக்கற்பெறின். கற்றவர்கள் முன்னிலையில் அவங்க ஏதாவது நம்மகிட்ட சொல்லும் பொழுது அதுக்கு செவி கொடுத்து எதுவும் நம்ம மறுத்து பேசாமல் அதை நம்ம கேட்கணும். அப்படி எதுவும் பேசாமல் நம்ம கேட்குற பழக்கம் நமக்கு இருந்தாலே அந்த கல்வி கற்காதவர்களை கூட நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ இதில் எப்படி கேட்பாங்கன்னா, கற்றவர்கள் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருப்பவர்கள் எவ்வாறு இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாகவே கருதப்படுவர் அப்படின்னா கல்வி கற்காதவர்களாக இருந்தால் கூட. ஓகேவா? அடுத்தது கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். என்ன சொல்றாங்க? கல்லாதான், கல்லாதானா கல்வி கற்காதவன், ஒட்பம் கலிய நன்றாயினும், ஒரு கல்வி கற்காதவன் ஆனால் அவனுக்கு இயற்கையாகவே அவனுக்கு அறிவு வந்து நிறைய இருக்கு அப்படின்னா கூட அவனை எல்லாரும் என்ன சொல்ல மாட்டாங்க, இவன் வந்து கல்வியில சிறந்தவன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். கல்வி அறிவில்லாதவர்கள் தங்களை பெரும் மேதைகளைப் போல் காட்டிக்கொள்ளும் போலி வேடம் கற்றுத்தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்து போய்விடும். ஸோ என்ன சொல்றாங்க? கல்லா ஒருவன், கல்வி கற்காத ஒருத்தன், கல்வி அறிவு இல்லாத ஒருத்தன் தகைமை தலை பெய்து தன்னை வந்து அவன் வந்து நான் ஒரு பெரிய மேதை, நான் படிக்கல ஆனால் நான் ஒரு பெரிய மேதை, என்ன மாதிரி ஒரு ஜீனியஸ் யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு தன்னை சுற்றி ஒரு போலி வேடத்தை போட்டுட்டு அவன் பெரிய இது மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற பட்சத்தில் வள்ளுவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவனுடைய அந்த போலி வேடமானது கற்றுத்தேர்ந்த அறிஞர்களிடம், நல்ல கல்வியில் அறிவில் சிறந்த இருக்க விளங்கக்கூடிய ஒருத்தங்க கிட்ட அவன் பேசும்பொழுது அந்த போலி வேடமானது நிச்சயமாக கலைந்து போய்விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பகைவால் கலரணையர் கல்லாதவர். திருக்குறள் நல்லா பார்த்துக்கோங்க. உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலரணையர் கல்லாதவர். சரியா? இதில் வந்து இந்த எதுகை கூட கேட்பாங்க இந்த குறளில். ஏன்னா கலர் ல ல ரெண்டாவது எழுத்து வந்து ஒன்றி இருக்கு இல்லையா? அந்த குறளை கொடுத்து இந்த குறளில் இடம்பெற்றுள்ள எதுகை சொல்லை கண்டுபிடிக்க அதுவும் கேட்பாங்க. ஸோ எதுகைனா நமக்கு என்னது, இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. இப்போ கலர் உலர். ஓகேவா? அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது கல்லாதவர்களை கலர் நிறத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம் அவர்கள் வெறும் நடைபிணங்களாகவே கருதப்படுவார்கள். ஓகேவா? என்ன சொல்றாங்க? கலரணையர் கல்லாதவர். கலர்னா கலர் நிலம். சரியா? கலரணையர் அப்படின்றாங்கல்ல, அந்த கலர் அப்படின்னா கலர் நிலம். ஸோ கல்லாதவர்களை என்ன செய்வாங்களாம், கலர் நிறத்துக்கு ஒப்பிடுவாங்களாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உளரணையர் மாத்திரையர் அல்லால், அவங்க வந்து நடைபிணவங்களாகவே அவங்க கருதப்படுவாங்க. ஒருத்தன் கல்வி கற்கலனாலே அவன் வந்து நடைபிணமாக தான் கருதப்படுவான். அதனால அவனை வள்ளுவர் எதற்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார்? கலர் நிறத்துக்கு நிகராக. ஸோ இது கொஷின் நிறைய கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. கல்லாதவர்களை, கல்வி கற்காதவர்களை வள்ளுவர் எதற்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார் அப்படின்னா கலர் நிலத்துக்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார். நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைபாவை அற்று. குறள்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, ஏதாவது ஒரு இடத்துல விட்டுட்டு கேட்பாங்க. இப்போ நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை டேஷ் அப்படின்னு கொடுத்துட்டு குறளில் விடப்பட்டுள்ள சொல்லை நிரப்புக. எற்றுன்ற இடத்துல உங்களுக்கு வந்து அற்று, பற்று, எற்று அப்படின்னு ஆப்ஷன் கொடுப்பாங்க. கன்ஃபியூஸ் ஆகும், ஒருவேளை பற்று வருமோ இல்லைன்னா எற்று வருமோ அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ பார்க்கும்போது நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ பார்க்கலாம். மீனிங், அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்து அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மைகளை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். ஸோ நுண்மான் நுழைப்புலம், நுண்மான்னா மானை போன்ற அழகமான தோற்றம், சரியா? அந்த மாதிரி நுண்மான் நுழைப்புலம் இல்லான், அழகான தோற்றம் மட்டும் இருந்து அவனுக்கு வந்து அறிவுன்றது கிடையாது, ஆழ்ந்த தெரிந்த அறிவுன்றது இல்லை அப்படின்னா அவனை நம்ம பார்த்த உடனே நம்மளுடைய கண்ணை கவரக்கூடிய மண் பொம்மைகளை போன்றவர்களாகவே அவங்கள மதிப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருத்தனுக்கு அறிவு இல்லை, ஆனால் அவன் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாலும் அவனை எதுக்கு எப்படி தான் அவனை வந்து கருதுவாங்க அப்படின்னா, பார்த்த உடனே நம்ம கண்ணை வந்து ஐ இது அழகாக இருக்கே அப்படின்னு நம்ம கண்ணை வந்து கவரக்கூடிய மண் பொம்மைகளை போல தான் அந்த கல்வி கற்காதவர்கள், அதாவது அறிவில்லாதவர்கள் கருதப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அழகான தோற்றம் இருந்தும் அறிவில்லாதவனை வள்ளுவர் எதனை போன்று மதிக்கப்படுவார் என்று கூறுகிறார் அப்படின்னா மண் பொம்மை போன்று. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு. ஓகேவா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க? முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பம் தரும். ஸோ அதாவது கல்லார்கண் பட்ட திரு, கல்லார்கண் அதாவது முட்டாள்கள்கிட்ட திருநா செல்வம், சரியா? முட்டாள்கள்கிட்ட சேர்ந்திருக்கக்கூடிய செல்வமானது என்னவா, எப்படி இருக்குமா? நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே, நல்லவர்களை வந்து வாட்டக்கூடிய நல்லவர்கள், ஒருத்தன் நல்லவராக இருக்கான், அவன் வறுமையில் வாடுறான் அப்படின்னா அவன் வறுமையில் வாடும்போது அது அவனுக்கு துன்பம் தானே, கஷ்டம் தானே. அந்த கஷ்டத்தை இந்த முட்டாளுக்கு தந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு முட்டாளாக இருக்கக்கூடியவன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வமானது அவனுக்கு எந்த மாதிரியான துன்பத்தை தருமா? எப்படி ஒரு நல்லவர்கிட்ட நல்லவரானது, ஒரு நல்லவர் வந்து வறுமையில் வாழும் பொழுது அவர் எவ்வளோ துன்பத்தை சந்திப்பாரோ அதை விட அதிக துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
சொல்கிறாங்க. ஓகேவா? மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கி விடுகிறது. ஓகேவா? என்ன சொல்கிறாங்க? மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும், மேற்பிறந்தார்னா மேல் உயர்ந்தவர், இல்லை கீழ்பிறந்தும் தாழ்ந்தவர். ஸோ இந்த ரெண்டுமே அவர் கற்றிருந்தார் அப்படின்னா, கல்வி கற்றவர் அப்படின்ற பெருமையை மட்டும் அவர் பெற்றிருந்தார்னா அவர் உயர்ந்தவர், அவர் பணக்காரராக இருந்தாலும் சரி, தாழ்ந்தவர் கஷ்டப்படுறவராக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த வேறுபாட்டையே போக்கிவிடும். ஏன்னா கல்வி கற்றார் அவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கனோல் கற்றாரோடு ஏனையவர். குறள் நல்லா பார்த்துக்கோங்க, அடிக்கடி கேட்டிருக்கதான். விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கனூல் கற்றாரோடு ஏனையவர். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. என்ன சொல்கிறாங்க? விலங்கோடு மக்கள், விலங்குனா விலங்கு, மக்கள்னா மக்கள், அனைவர், அதாவது விலங்குக்கும் மக்களுக்கும் என்ன வேற்றுமைன்றது நமக்கு தெரியும். அதே இது என்ன சொல்கிறாங்க? அதே அளவு வேற்றுமை யாருக்கு இருக்கான்? அறிவு சம்பந்தப்பட்ட நூல்களை படித்தவர்களுக்கும் அதே அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி கேட்பாங்கன்னா, மனிதர்களுக்கும் விலங்குக்கும் இடையே உள்ள வேற்றுமையை போல் அதே அளவு வேற்றுமை படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் எப்போ வரும் அப்படின்னா, அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட், அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு எனக்கு ரொம்பவே என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ படிக்கும்போது ஃபுல்லாக படிங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு அகெயின் டெலிகிராம் சேனல் போயிட்டு அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த திருக்குறள் மறக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.